சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ஓவியர் கலை ஆனந்த். நவம்பர் 11ஆம் தேதி இன்று செவ்வாய்க்கிழமை பொய்கை சந்தைக்கு வந்திருக்கிறோம். வேலூர் மாவட்டத்திலேயே மிகப்பெரிய சந்தைனா நம்ம பொய்கை சந்தை. நிறைய தரமான மாடுகளை கொண்டு வருவாங்க. இன்று விலை நிலவரம் எப்படி இருக்குன்றதை நம்ம பார்க்கலாம். கூட யார் இணைஞ்சிருக்காங்கன்னா அஜித்து, நம்ம பூபதி. ஒரு சூப்பராக இருக்கு மாடு பார்க்கறதுக்கு. ஐயா வணக்கம்.
வணக்கம்.
இந்த மாடு வாங்குனீங்களா?
ஆ, வாங்கினோம்.
எவ்வளோக்கு வாங்குனீங்க?
31.
31,000க்கு வாங்குனீங்க. இது செனையா இருக்கா?
இல்லை.
செனை இல்லை.
ஆஹா.
அவங்க எவ்வளோ சொன்னாங்க?
34.
34,000 சொன்னாங்க. 34,000 சொல்லி 31,000த்துக்கு வாங்கியிருக்கிறாங்க. 31,000த்துக்கு இது ஒர்த்தா? உங்களுடைய கணிப்பு சொல்லுங்க. இன்னும் ஒரு 2 மாசத்துல செனைக்கு வருமா?
ஆ, வந்துடும். வரும்.
இந்த இடத்துல கோழியும் நிறைய சேலுக்கு வருதுங்க. சேவல், தரமான சேவல் வாங்கணும் அப்படின்னா கூட நீங்கள் பொய்கை சந்தைக்கு வரலாம். காலையில் வந்தீங்கன்னா எக்கச்சக்கமான கோழிகள், இதுக்குன்னு தனியாக ஒரு ரசிகர்களே இருக்கிறாங்க. காலையில் அவ்வளோ கூட்டம் இருக்குது இந்த கோழி சந்தைக்கு. சேவல்கள், தரமான சேவல் வாங்கணும் அப்படின்னா நம்ம இந்த இடத்துக்கு வரலாம். நாயுடு கூட வந்திருக்கு. ஆ, வணக்கம்ண்ணா. பூபதியா, கோழி நிறையா வருதுங்க.
கோழி எல்லாம் வரும்பா.
சேவல்.
ஒன்று ஒன்று 5000 10,000.
ஏய், குறைவா இருக்கிற மாதிரி மேல்மையில.
மேல் மேலே சிறந்த வியாபாரி இவரு.
ஐயா வணக்கம்.
வணக்கம்.
உங்க பேர் ஐயா?
கருணா.
அருணா. நீங்க வியாபாரியா விவசாயி?
வியாபாரி.
வியாபாரி. இந்த மாடு எடுத்து வந்திருக்கீங்க, எவ்வளோ விலை சொல்றீங்க?
67 சொல்லி 65 சொல்கிறோம்.
ஓகே. இங்க எவ்வளோ விலையும் கேட்குறாங்க?
கேட்குறவங்க 60 விட்டு கேட்குறாங்க.
அப்படியா? இது தலைச்சங்கண்ணா? இது எத்தனாவது ஈத்து?
தலைச்சேன்.
தலைச்சங்கண்ணு.
ஆ.
ஒரு நாளைக்கு எத்தனை லிட்டர் பால் கொடுக்கும் தோராயமா?
ரெண்டு வேலையும் ஒரு 15 வரும்.
அப்படியா?
லாஸ்ட்டாக எவ்வளோ சொல்கிறீங்க ஃபைனல் ப்ரைஸ்?
ஃபைனல் 60க்குள்ளே வந்தால் கொடுக்குறேன்றாரு.
கண்ணு போட்டிருக்குது.
கண்ணு போட்டு இருக்கு.
என்னைக்கு போட்ட கண்ணு?
நேற்று.
நேற்று கண்ணு போட்டிருக்கு. சேங்கண்ணா சேங்கண்ணா. ஓ, இந்த கண்ணு போட்டு நேற்று கண்ணு போட்டிருக்கு இன்னைக்கு.
சொல்லுண்ணா.
ஓகே, நன்றி நன்றி.
டாக்டரை விட்டு சொல்லணும்.
இந்த மாதிரி மாடு தான் நம்ம வீட்டிலலாம் அதிகமாக இருக்கும். ஏன் அப்படின்னா இது வந்து கொஞ்சம் பராமரிப்பு குறைவு. இந்த வெயிலுக்கு கரம்பில் கட்டி வைக்கிறதுக்கெல்லாம் நல்லா தாங்கும். ஸோ அதிகமாக நம்ம இந்த மாதிரி மாடு தான் லைக் பண்ணி வாங்குவாங்க நம்ம வீட்டில் கூட. சரி, இதை பார்க்கலாம். அண்ணா வணக்கம்ண்ணா.
வணக்கண்ணா.
இது தலைச்சங்கண்ணாண்ணா?
ஆமாம்.
எவ்வளோ விலை சொல்கிறீங்கண்ணா?
67.
67 சொல்கிறீங்க. 67,000 சொல்கிறாரு. தலைச்சங்கண்ணு. நம்ம பரதராமி ஊர். நம்ம இங்கே எவ்வளோ விலையும் கேட்குறாங்கண்ணா?
4.
4 பல்லுங்களா? 4 பல்லு. நீங்கள் எவ்வளோ லாஸ்ட்டாக சொல்கிறீங்க ப்ரைஸு, ஃபைனல் ப்ரைஸ்?
ஒரு 2000 2000 முன்ன பின்ன வந்தால் கொடுத்துருவோண்ணா. 2000 முன்ன பின்ன வந்தால் கொடுத்துருவோம். 67. 7 சொல்லிச்சு, முன்ன பின்ன வந்தால் ஏதோ கொடுத்துருவோம்.
2000.
65 வந்தால் தராராமா ஃபைனலா? ஒரு நாளைக்கு எத்தனை லிட்டர் பால் கொடுக்கும் ஐயா தோராயமா தலைச்சங்கண்ணா?
சொல்ல முடியாது.
ஆ, நம் தீனி போகிறத பொறுத்து. தோராயமாக ஆவரேஜாக எவ்வளோ கொடுக்கும்?
ஒரு 7 7 வரும்ண்ணா வேலைக்கு.
ம்.
அருமையாக இருக்கும் குணம்லாம். 8 பல்லுக்கு பாரு, எல்லாம் 8 பல்லு.
அண்ணா வணக்கம்ண்ணா.
சொல்லுங்க.
நீங்கள் அருமையான ஒரு மாடு எடுத்து வந்திருக்கீங்க.
ஆமாம்.
சொல்லுங்கண்ணா, இது விவரம் சொல்லுங்கண்ணா.
85,000 விலை சொல்கிறேன்.
ஆ
ஒரு 1000 கம்மியாக 80 வந்தால் கொடுக்கலான்ங்கிறேன்.
ஓகே. இது வந்து எத்தனாவது கண்ணு? ஈத்து கண்ணு போடுது.
ஒரு 15 முதல் கண்ணு, 2 பல்லு.
தலைச்சங்கண்ணா?
ஃபஸ்ட்டு கண்ணு. ஆமாம், கழிச்சா 2 பல்லாக இருக்கு.
தலைச்சங்கண்ணு 2 பல்லு தான்.
15 லிட்டரு வரும் முதல் கண்ணுக்கு.
ஓ, இங்கே எவ்வளோ எவ்வளோ கேட்குறாங்கறாங்க?
கேட்குறவங்க 70க்கு, 72க்கு, 75க்கு இப்படியெல்லாம் கேட்குறாங்க.
நீங்கள் எவ்வளோ நிற்கிறீங்க?
ஒரு 1000 கம்மியாக 80 வந்தால் கொடுக்கலான்னுங்கிறான்.
ஆ
ஆ பேட்டி கொடுக்குறான். பேட்டியை இரு, எல்லாரும் பார்க்கட்டும்.
சரி ஐயா.
அவர் கூட வந்து கேட்டார் ஐயா ஊட்டாண்ட இந்த சிவத்தாள் இந்த போகிறேன்னு செதுவாளுக்காரம்பா. ஆ அவன் கூட கேட்டான், என்ன அவங்க கணக்கு கேளு.
ஐயா, இது எந்த ஊரில் எடுத்து வந்துருக்கீங்க மாடு?
அதுக்கு போய் நான் நாங்களா ஊசூர் பக்கம்தான்.
ஓசூர். ஓகே.
ஊசூர் அத்தூர்பா. அட ஊசூர் சொல்லு, அத்தூர் ஏன்னு சொல்கிற? விடு, பின்னாடி தள்ளுறா.
எவ்வளோ விலை சொல்கிறீங்க ஐயா? இது தலைச்சங்கண்ணா இல்லை இதுக்கு முன்னாடி கண்ணு போட்டிருக்கா?
தல்சம் பாருங்க.
என்னங்க ஐயா?
ரெண்டு பல்லு தல்சம்.
2 பல்லு தலைச்சங்கண்ணு.
எவ்வளோ விலை சொல்கிறீங்க?
70 ரூபா சொல்கிறேன்.
70,000. நீங்கள் எவ்வளோ விலையும் கேட்குறாங்க, நீங்கள் எவ்வளோ ஃபைனல் பண்ணுறீங்க?
65 கிலோ ஆகாது.
65இல் நிற்கிறீங்க ஃபைனலாக. 65,000 ஃபைனல் பண்ணுறாங்க. இங்கே ஜோடி மாடு எடுத்து வந்திருக்கிறாங்க. ஐயா வணக்கம்.
ஆ வணக்கம் வணக்கம்மா.
எவ்வளோ விலை சொல்கிறீங்க ஐயா அந்த ஜோடி?
95,000 சொல்லிக்கிறேன்பா.
95,000.
ஆமாம்.
ஐயா பல்லு ஐயா?
பல்லு ரெண்டு, ஒன்று பல்லு போடல.
ஓ, இது என்ன பயன்பாட்டுக்கு யூஸ் பண்ணலாம்?
ஏறு ஏறுக்குதா, ஏறு வண்டி ஓட்டலாம்.
ஏறு இப்போ டேரக்டாக எடுத்துன்னு ஏறு போட்டலாமா?
ஆ தாராளம் போடலாம்.
எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
இது கள்ளப்பாடிலேருந்து எடுத்து வர்றேன்.
கள்ளப்பாடிலேருந்து.
ஆமாம்.
இங்கே எவ்வளோ விலையும் கேட்குறாங்க, நீங்கள் எவ்வளோ சொல்கிறீங்க ஃபைனலாக?
இப்போல்லாம் 85 கேட்குறாங்க.
85 கேட்குறாங்க.
ஆமாம் ஆமாம்.
நீங்கள் எவ்வளோ நிற்கிறீங்க?
நான் 90 வச்சா அதை கொடுக்குறேன் பாரு.
90 உடைக்க மாட்டீங்க?
ஆஹா.
இது சூப்பராக இருக்குது. இது எவ்வளோ விவரம் கேட்கலாம். ஐயா வணக்கம்.
வணக்கம் ஐயா.
ஐயா உங்கள் பேர், எந்த ஊர் ஐயா?
ராமாபுரம் முனிசாமி என் பேர்.
நம்ம போன வாரம் வீடியோ எடுத்திருந்தோம்.
ஆ ஆ ஆ ஆ
சந்தோஷம் ஐயா. இப்போ ஜோடி எடுத்து வந்திருக்கீங்க.
ஆமாம்.
இது பல்லுங்க ஐயா?
2 4.
2 4.
ஆ.
ஓகே, எவ்வளோ விலை சொல்கிறீங்க ஐயா நீங்கள்?
75,000.
75,000 சொல்கிறீங்க. எவ்வளோ விலையும் கேட்குறாங்க?
கேட்குறாங்க 60 கொடுத்தான்.
நீங்கள் எவ்வளோ நிற்கிறீங்க ஃபைனலாக?
70 வந்தால் கொடுப்பேன்.
70 உடைக்க மாட்டீங்க?
ஆஹா. ஆ ஆ ஆ.
நன்றி ஐயா.
சரி.
இதுக்கப்புறம் தான் இங்கே பாருங்க, சூப்பராக இருக்குது. இதோட அமைப்பே ரொம்ப நல்லா இருக்கும். நம்ம
அந்த கன்று பார்க்கலாம்.
அரைக்கடை. ஏய் இப்போ எவ்வளோ விலை சொல்கிறீங்க?
என்ன?
எவ்வளோ விலை சொல்கிறீங்க?
85,000 சொன்னேண்ணா.
85,000 ஜோடி. எவ்வளோ விலையும் கேட்குறாங்க இங்கே?
70 வரையும் கேட்குறாங்கண்ணா.
நீங்கள் எவ்வளோ நிற்கிறீங்க ஃபைனலாக?
75 நிற்கிறேண்ணா.
75 நிற்கிறீங்க. 75,000 சொல்கிறாரு. எந்த ஊர் மாடு இது?
ராமாபுரம்ண்ணா.
ராமாபுரம். இங்கே பக்கத்து ஊர் மாடு தான். இப்போ நேராக எடுத்து வண்டி பூட்டி ஓட்டலாம்.
ஆ ஆ, எல்லாம் ஆயிடுச்சு.
நல்லா நல்லா ப்ராக்டிஸ் ஆகிட்டு இருக்கும்ல.
வேலை தீர்ந்து மாடு போந்த ஓட்டிக்கலாம்.
Okay okay. மாமா வணக்கம்.
வணக்கம்பா.
இப்போ இந்த ஏறு மாடு எடுத்து வந்திருக்காங்களா, ஜோடி மாடு, இது எவ்வளோ விலை சொல்கிறாங்க?
ஆமாம், 85,000 சொல்கிறாங்க.
85,000.
இன்னும் பல் போடல கண்ணுங்க.
அப்படியா?
எந்த தான்.
இப்போ நேரம் எத்தனை ஏறு போட்டலாமா? அந்த அளவுக்கு ஆல்ரெடி ஏறு ஓட்டிட்டு இருந்தது.
ஆ போட்டலாம், ஏறெல்லாம் போகுது. ஆ ஆ பழகிட்டாங்க, ஏறெல்லாம் பழகிட்டாங்க.
ஓகே. எந்த ஊர்?
நம்மளுது தான் இப்போ போய் ராமாபுரம்.
அப்படியா?
ஆமாம் ஆமாம்.
ஓகே. ஃபைனல் ப்ரைஸ் எவ்வளோ சொல்கிறீங்க?
70,000 வந்தால் கொடுத்துட்றாங்க.
70,000 வந்தா. எவ்வளோ எவ்வளோ கேட்குறாங்க இங்கே?
65 கேட்குறாங்க.
65 கேட்குறாங்க.
ஆ
இது என்ன ரகம் மாடு?
பூர்ணி மேற்கு தான் பூர்ணி ஜதி.
அப்படியா?
ஆ
ஆ. இது நம்ம ஊருக்கெல்லாம் கரெக்டாக செட் ஆகும்ல?
ஆ செட் ஆகும்.
ஆ.
ஆ மேற்குத்தி மாடு தான்.
இதுக்கு மேப்பெல்லாம் எப்படி? நம்ம நார்மல் தான்.
நார்மல் எதை போட்டாலும் சாப்பிடுறதெல்லாம்.
ஃபைனல் ப்ரைஸ் பண்ணிவிடுங்கம்மா.
67 வந்தால் கொடுத்துட்றேன் லாஸ்ட்.
67.
7.
67 வந்தால் ஃபைனல் பண்ணுறாரு. 67,000 வந்தால். இன்னும் பல்லு போடல, இன்னும் வளர்ப்பு இருக்குது. ஆல்ரெடி நல்லா பழகி இருக்கிறாங்க ஏருக்கு. அதனால் ஏருக்கெல்லாம் டேரெக்டாக ஏர் போட்டலாம். வணக்கம்.
ஆ வணக்கம்.
இந்த மாடு வாங்குனீங்களா?
ஆமாம் வாங்கண்ணே.
கண்ணு வாங்கியிருக்கிறாங்க. எவ்வளோக்கு வாங்குனீங்க?
13,000க்கு வாங்கிங்க.
13,000 வாங்குனீங்க. அவங்க எவ்வளோ சொன்னாங்க?
அவங்க 20,000 சொன்னாங்க.
20,000 சொல்லி 13க்கு வாங்கியிருக்கீங்க. இது எத்தனை மாத கண்ணா இருக்கும்?
இன்னும் 6 மாதத்துல சென்னைக்கு வரேன்னாங்க.
ஓகே. எந்த ஊர்லேருந்து வரீங்க?
லாலாப்பட்டிலேருந்து வரோம்.
ஓகே ஓகே.
எங்க?
இது பொய்கை சந்தை வந்து ரொம்ப பெரிய சந்தை தான். நிறைய மாடு எடுத்துகிட்டு வருவாங்க. எருமை மாடு, ஏர் மாடு, பசு மாடு, காளை மாடு, ரன்னிங் ரேஸ் மாடு முதல் கொண்டு எல்லா மாடும் எடுத்துகிட்டு வருவாங்க. நம்ம பெரும்பாலும் எல்லாமே கவர் பண்ண முடியறதில்ல. நம்மளுக்கு நேரம் குறைவாக இருக்கிறதுனால ஒரு சில மாடு மட்டும் பேட்டி எடுத்துகிட்டு அப்படியே நம்ம போயிடுறோம். நிறைய நண்பர்களை வந்து பேட்டி கொடுக்க விரும்புறது இல்லை. அதனாலே வந்து நிறைய பேர்கிட்ட பேட்டி கேட்டோம்னா அதெல்லாம் வேணாம் அப்படின்னு சொல்லிடுவாங்க.
சாமி வணக்கம்.
வணக்கம் சாமி. ஃபர்ஸ்ட் வணக்கம் சாமி.
வணக்கம் சாமி. இந்த எருமை மாடு எடுத்து வந்திருக்கீங்க, இது சென மாடா?
ஆமாம், சென மாடு.
சென மாடு. இப்போ கண்ணு எத்தனாவது ஈத்து கண்ணு போட போகுது?
ஃபஸ்ட்டு கண் தலைச்சிங்கன்.
தலைச்சங்கண்ணு. ஓ, தலைச்சங்கண்ணு எருமை மாடு. பாருங்க எப்படி இருக்கு அப்படின்னு.
ஏய்,
சாமி எவ்வளோ விலை சொல்கிறீங்க?
55,000 சொல்கிறோம்.
55. இங்கே எவ்வளோ எவ்வளோ கேட்குறாங்க?
45 கேட்குறாங்க.
45 கேட்குறாங்க. நீங்கள் எவ்வளோ நிற்கிறீங்க ஐயா?
50,000
நீங்கள் 50,000 ஃபைனல் சொல்கிறீங்க. 50 உடைக்க மாட்டீங்க. 50,000 சொல்கிறாரு. தலைச்ச மாடு. இன்னும் ஒரு 10 நாளில் கண்ணு போட்டுருங்களா?
போட்டு
ஒரு நாளைக்கு எத்தனை லிட்டர் பால் கொடுக்கும் தோராயமா?
3 3.5 கறக்கும்.
3 3. 50 சொல்கிறாரு ஃபைனலாக. கண்ணு போட்டு எத்தனை நாள் ஆகுது?
ஒரு மாதம் ஆகுது. ஒரு மாதம்.
ஒரு மாதம் கண்ணு போட்டு ஒரு மாதம் ஆகுது. இது விற்பனைக்கு எடுத்து வந்திருக்கீங்க.
ஆமாம்,
இது எவ்வளோ விலை சொல்கிறீங்க கண்ணோட சேர்த்து?
60,000 சொல்கிறோம்.
60,000. சேங்கண்ணா
கடகன்
கெடா கண்ணு போட்டிருக்கு. இது எத்தனாவது ஈத்து கண்ணு?
மூணாவது.
மூணாவது ஈத்து கண்ணு. கண்ணு போட்டு ஒரு மாதம் ஆகிருக்கு. இது எவ்வளோ விலை சொல்கிறீங்க ஃபைனல்?
60,000 சொல்லியிருக்கோம். 50 ரூபாய்க்குள்ளே கேட்குறாங்க, கொடுக்கல.
நீங்கள் எவ்வளோ நிற்கிறீங்க ஃபைனல்?
55,000 சொல்கிறோம்.
55. 55,000 வந்தால் கொடுக்குறாங்களா? இதோட கண்ணு பார்க்கலாமா? இந்த கண்ணு, இந்த கெடா. அப்புறம் இப்போ பார்த்தீங்களே அது.
இவர் யார் எனக்கு வேலை வைக்கிறார்?
ஐயா வணக்கம். ஐயா, இப்போ இந்த எருமை மாடு எடுத்து வந்திருக்கீங்க, சென மாடு, தலைச்சங்கண்ணா?
ஆ செடமாடு தலைச்சங்கன்னு
தலைச்சங்கண்ணு சூப்பராக இருக்கு பாருங்க. தலைச்சங்கண்ணு, 4 பல்லு.
4 பல்லு
எந்த ஊர்லேருந்து கொண்டு வரீங்க?
கனியம்பாடி.
கனியம்பாடிலேருந்து கொண்டு வராங்க. எவ்வளோ விலை சொல்கிறீங்க ஐயா?
1.10 சொல்கிறேன்.
1,10,000 சொல்கிறீங்க. இங்கே எவ்வளோ விலையும் கேட்குறாங்க ஐயா?
உடச்சி கேட்குறாங்க.
ஒன்றும் உடைக்க மாட்டீங்க.
ஒன்று உடச்சி கூட மேலே தான் கொடுக்கறது தான்.
ஃபைனல் ப்ரைஸ் எவ்வளோ சொல்கிறீங்க லாஸ்ட்டாக?
90 வந்தால் கொடுக்குறேன்.
90. 90,000 வந்தால் ஃபைனல் பண்ணுறாரு. தலைச்சங்கண்ணு 90,000 வந்தால் ஃபைனல் பண்ணுறாரு. 1.10 சொன்னார் ஐயா. இது ஒரு நாளைக்கு எத்தனை லிட்டர் பால் கொடுக்கும் தோராயமா?
இன்னும் நாங்கள் கறந்து பார்க்கல.
ஆ, தோராயமாக தான்
தலைச்சேன் தோராயமாக 2 வேளையும் ஒரு
6
7 லிட்டரு வரும்.
7.
அவ்வளோதான் வரும். தலைச்சுன்னு சொல்ல முடியாது. அது அதிர்ஷ்டமாக 5 4 வர்றது சந்தேகம், சொல்ல முடியாது.
ஆமாம். ஆ
அதிர்ஷ்டம் அவன் தொட்டிக்கு ஏற்ற மாதிரி.
ம். நீங்கள் இன்னும் ஆமாம் ஆமாம்.
தலச நம்பிக்கை சொல்ல முடியல.
அவன் தான் போட்டானே.
ஓகே, நன்றி நன்றி. இங்கே ஒரு ஜோடி எடுத்துட்டு வந்திருக்கிறாங்க. ஐயா வணக்கம்.
வணக்கம்.
இந்த ரெண்டு எருமை மாடு எடுத்து வந்திருக்கீங்க.
ஆமாம்.
இது எவ்வளோ விலை சொல்கிறீங்க இந்த மாடு?
இது ஒன்றா 45,000.
ஆ, 45,000. இது எத்தனாவது கன்று போட்டிருக்கு?
இந்த 3 கன்று.
3 கன்று. இப்போ சனையாக இருக்குதா?
ஆ, கன்று இதோ.
அது கன்று எத்தனை மாதம் கன்று இது?
இதோ
2 இல்லை 3 மாதம் கன்று இருக்குமா?
1.5 மாதம்.
1.5 மாதம்.
ம்
1.5 மாதம் கன்று.
ம்
இந்த மாடு மூணாவது ஈத்து இது.
ஆமாம்.
எவ்வளோ விலை சொல்கிறீங்க? 45,000 சொல்கிறீங்க.
45,000.
லாஸ்ட்டாக எவ்வளோக்கு தருவீங்க?
40 ரூபான்னு தரேன்.
40,000 வந்தால் தராரு.
ஆமாம்.
பால் எவ்வளோ கறக்குது ஒரு நாளைக்கு?
3 லிட்ரு கறக்குது ஒரு வேளைக்கு.
3 லிட்டர் ஒரு நாளைக்கு. ஒரு வேளைக்கு 3 லிட்டர் பால் கொடுக்குது. ரெண்டு வேளை சேர்த்து எவ்வளோ கொடுக்கணும்?
6 லிட்ரு.
6.
ஆமாம்.
ஒரு 5.5 6.
ஆ
பல்லு வந்து சரி பல்லு.
சரி பல்லு.
அந்த பக்கம் வர.
ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம்.
ஐயா, இது என்ன ரகம் மாடுங்க ஐயா?
இது ஹெச்எப்புங்க. இது ஆமாம்.
HF. ஓகே. இது தலைச்சங்கண்ணுங்களா?
ஆ, தளிச்சங்கண்ணு. இது
தலைச்சங்கண்ணு. எவ்வளோ விலை சொல்கிறீங்க ஐயா?
1.30 சொல்கிறாங்க.
1,30,000 சொல்கிறாரு விலை.
ஆமாம்.
ஐயா இங்கே எவ்வளோ விலை கேட்குறாங்க?
1.5 பேர்லாம் கேட்டுனுக்குறாங்க.
1.5 வரையும் கேட்குறாங்க. நீங்கள் எவ்வளோ நிற்கிறீங்க ஃபைனலாக?
1.20 லாஸ்ட் ஃபைனல்.
1.20 final price. So 1.20 final ப்ரைஸுங்க. இது ஒரு நாளைக்கு எத்தனை லிட்டர் பால் கொடுக்கும் தோராயமா?
ஒரு நாளைக்கு 25 லிட்டர் பால்.
25 லிட்ரு நம்ம மெயின்டைன் பண்ணுறதை பொறுத்து.
ஆமாம். இன்னும் ஒரு 25 நாள் டைம் இருக்குது அது கண்ணு போடுறதுக்கு.
அப்படிங்களா? நன்றி. பொய்கை சந்தைக்கு இந்த மாதிரி கன்று, ரேஸ் கன்றுன்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த எருதுகட்டு ரேஸ்க்கெல்லாம் ட்ரைனிங் பண்ணி விடுவாங்க. அவங்களோட பயன்பாட்டுக்கு ஏற்ற மாதிரி இதை பயன்படுத்திக்கலாம். அண்ணா வணக்கம்ண்ணா.
வணக்கம்.
அண்ணா, இது எல்லாமே கன்று. இது எத்தனை மாதம் கன்று, எவ்வளோ விலை சொல்கிறீங்க, என்ன பயன்பாட்டுக்கு இதை யூஸ் பண்ணலாம்?
இது வந்து இதுக்கு எருதுகட்டுக்கு போகிறது.
ஆ,
இது ஒரு கன்று வந்து 5000 சொல்லுது.
15,000.
ஆமாம்.
இது ஒரு 6 மாதம் இல்லை 4 மாதம் கண்ணா இருக்குமா?
4 மாதத்து கன்று.
4 மாதம் கன்று. ஓகே. இது நம்ம ட்ரைனிங் கொடுத்து ரேஸுக்கு எடுத்துகிட்டு போய் விடலாம்.
ஆமாம்.
ஓகே. இது எல்லாமே ஒரே 15,000 15,000மா இல்லை அப்படிங்களா?
இல்லை, மாடு இருக்கு அந்த விலை.
சரி, முன்னாடி இருக்கு இந்த மாடு எவ்வளோ விலை சொல்கிறீங்க?
ஆ, இது 15 சொல்கிறேன்.
15,000.
ஆ,
15,000 சொல்கிறாருங்க. ஸோ ரெண்டாவது இந்த கன்று இருக்குல்ல, இது ஒரு 3 மாதம் இருக்குமா? அதோட சைஸ் சின்னதாக இருக்கிற மாதிரி இருக்குது.
இது சின்னசு தான்.
ஆ,
இது கன்று நல்லது கொஞ்சம் வாங்கி தரேன்.
அப்படியா? சரி சரி, ஜோடியாக எவ்வளோ தருவீங்க?
ஜோடி வந்து 38,000 சொல்லுது.
38,000.
ஆமாம்.
லாஸ்ட்டாக ஃபைனல் ரேட் எவ்வளோ தருவீங்க?
ஃபைனல்னு ஒரு 34 வந்தால் கொடுத்துருவோம்.
34 வந்தால் தருவீங்க.
ஆமாம்.
34,000 வந்தால் ஃபைனல் பண்ணுறாரு. பார்க்குறதுக்கு அமைப்பு எல்லாமே நல்லா இருக்குது பாருங்கள். இந்த கோபுரம் முதல் கொண்டு.
இது 15,000 சொல்கிறீங்க.
ஆமாம்.
ஓகே. இது ரெண்டு இருக்கேண்ணா. அது
அது ஜோடி 28,000 சொல்லுது.
28,000.
ஆமாம்.
ஆல்ரெடி இப்போ ட்ரைனிங் கொடுத்துருக்காங்களாண்ணா?
இல்லை, வளர்க்கணும். வளர்த்தாது வளர்க்கணும்.
வளர்க்கணும். ஓகே. இதெல்லாம் எந்த ஊர் கன்று? எந்த ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வரீங்க?
இதெல்லாம் வந்து மைசூர் கன்று தான் ப்ரோ.
மைசூர் கன்று.
ஆமாம்.
என்ன இந்த கடேரி எவ்வளோ விலை சொல்கிறாங்க அப்படின்னு நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அண்ணா வணக்கம்ண்ணா.
வணங்க.
அண்ணா வந்து எங்கள் ஊரில் கொஞ்சம் மாட்டு வியாபாரம் ரொம்ப ஃபேமஸ்ஸு. நாங்கள் சின்ன வயசில் இருக்கும்போதே எங்களது மாடு எடுக்கணும் அப்படின்னா அவர் வந்து எடுத்து கொடுப்பாரு. அண்ணா சொல்லுங்கண்ணா, இது எவ்வளோ விலை சொல்கிறீங்க, இதோட விவரம் சொல்லுங்க.
இது வந்து காரி ஜெர்சி மாடு.
ஆ ஆ
இது வந்து 25,000 சொல்லுகிறேன். 20,000 விட்டு கேட்டுக்கிறாங்க. 20,000 தாண்டா கொடுப்பேன்.
நீங்கள் ஃபைனலாக எவ்வளோ சொல்கிறீங்க?
25 20 கேட்குறாங்க.
நீங்கள் எவ்வளோ நிற்கிறீங்க?
23 வந்தால் கொடுக்கலான்னு.
23 வந்தா. இது சென்னைக்கு வரதுக்குன்னு எத்தனை மாதம் ஆகும்?
இன்னும் 6 மாதம் ஆகும்.
இன்னும் 6 மாதம் ஆகும் சென்னைக்கு வரத்துக்கு. ஓகே. ஐயா வணக்கம்.
வணக்கம்யா.
உங்கள் பேர், எந்த ஊருங்க?
என் பேர் ரமேஷ்,
ரமேஷ், நீங்கள் வியாபாரியா விவசாயிங்களா?
வியாபாரி.
வியாபாரி.
ஆ ஆ
இப்போ ஒரு மாடு எடுத்து வந்திருக்கீங்க, இதோட விவரம் சொல்லுங்கள், எவ்வளோ விலை சொல்கிறீங்க?
35,000 சொல்கிறேன்.
35,000. அதுக்கு முன்னாடி இதோட விவரம் சொல்லுங்கள்.
இது வந்து பல்லு போடாத குட்டி.
ஆ
இது ஹெச்எப்
ஹெச்எஃப் இன்னும் பல்லு போடலை, கடேரி.
கிடையாது.
எவ்வளோ விலை சொல்கிறாரு? எவ்வளோ விலை சொல்கிறீங்கண்ணா?
35,000 சொல்லி 33,000 தரேன்.
33 வந்து தர போகிறீங்க.
ஆ கொடுத்துட்றேன்.
35 சொல்லி 33ல் நிற்கிறாரு.
ஆ 27 கேட்குறாங்க.
இங்கே எவ்வளோ விலையும் கேட்குறாங்கண்ணா? 27 கேட்குறாங்க. உங்களுக்கு கட்டுப்படி ஆகலை.
கட்டுப்படி ஆகலை.
லாஸ்ட்டாக இன்னொரு ரேட்டு உடச்சி சொல்லுங்கண்ணா.
30க்கு மேலே தான்.
30 உடைக்க மாட்டீங்க, 30க்கு மேலே.
30 வரைக்கும் மேலே. ஆ 30க்கு மேலே தான்.
சென்னைக்கு வரத்துக்குன்னு எத்தனை மாதம் ஆகும்?
ஆ
சென்னைக்கு வரத்துக்குன்னு எத்தனை மாதம் ஆகும்?
சனை போல் ஒரு மாதம் ஆகுது.
அப்படியா? இப்போதான் ஊசி போட்டிருக்காங்க. ஓகே, நன்றி. அது காம்பு செக் பண்ணுறதுங்களாண்ணா? ஐயா வணக்கம். ஐயா, இந்த மாடெல்லாம் இருக்கு, இதோட விவரம் சொல்லுங்க, எவ்வளோ விலை சொல்கிறீங்க?
தான் 21 சொல்கிறேன்.
21,000 சொல்கிறீங்க.
ஆமாம்,
ஓகே. இது எத்தனை மாதம் கண்ணா இருக்கும்?
அதுவும் நான் வாங்கிடுறது 10 மாதம் இருக்கலாம்.
10 மாதம், கிட்டத்தட்ட ஒரு வருஷம் கிட்டத்தட்ட இருக்கும்.
ம்
சென்னைக்கு வரத்துக்குன்னு எத்தனை மாதம் ஆகும்ண்ணா?
இன்னும் 3 மாதம் நல்லா வளர்த்தா 3 மாதம் இல்லை 6 மாதம் கூட ஆகலாம்.
ஓகே, 21,000. நான் லாஸ்ட்டாக ஃபைனல் ரேட் எவ்வளோ சொல்கிறீங்க? இந்த 20 18 18 வந்தால் தராரு.
18 சொல்கிறேங்க. 18 18.
18,500.
Good morning. Okay, நன்றி ஐயா. ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம்மா.
ஐயா, இந்த மாடு விலை எவ்வளோ சொல்கிறீங்க?
37 சொல்கிறேன் ஐயா.
37,000.
ஆமாம்.
இது சனியாக இருக்கா?
காளி மாடு தான். காளி காளி தான்.
காளி மாடு.
ஆமாம்.
ஓகே. கடையேறி.
கடையேறி.
இது என்ன ரகம்ண்ணா?
அது சிந்தியில் ஜெர்சியில் சிந்தி.
ஜெர்சி சிந்து.
ம்.
ஓகே. சனிக்கு வரதுன்னு எத்தனை மாதம் ஆகும்?
வரும், இன்னும் ஒரு 2 வாரம் வாசல் வரும்.
ஓகே.
வரும்.
இங்கே எவ்வளோ கேட்குறாங்க?
33 கேட்குறாங்க.
33 கேட்குறாங்க. நீங்கள் எவ்வளோ சொல்கிறீங்க?
35 வந்தால் கொடுத்துட்றேன். 5 வந்தால் கொடுக்குறேன்.
35.
ம்.
35 உடைக்க மாட்டீங்களா?
இல்லை.
35 ஃபைனல்.
ஆ ஃபைனல்.
35,000 ஃபைனல் ரேட் சொல்கிறாரு. ஐயா, நீங்கள் வியாபாரம் விவசாயம்?
வியாபாரி தான்மா.
வியாபாரம். எந்த ஊருங்க ஐயா?
மூளைகேட்டு.
மூளைகேட்டு. ஐயா வணக்கம்.
வணக்கம்.
ஐயா எந்த ஊர் ஐயா நம்மளது?
களம்பூர்.
களம்பூர். நீங்கள் வியாபார விவசாயியா?
விவசாயி.
விவசாயி. இந்த மாடு எடுத்து வந்திருக்கீங்க.
ஆமாம்.
இது எவ்வளோ விலை சொல்கிறீங்க?
இது 25 ரூபா சொல்லிங்கிறேங்க.
25,000.
ஆ.
20,000 சொல்கிறீங்களா?
ஆமாம்.
இங்கே எவ்வளோ விலையும் கேட்குறாங்கண்ணா?
இவங்க கேட்குறாங்க 17 18 கேட்குறாங்க.
நீங்கள் எவ்வளோ நிற்கிறீங்க? ஃபைனல் ப்ரைஸ் சொல்லுங்கண்ணா.
17 ரூபா 20 ரூபா வந்தால் கொடுக்குறோம்.
20 உடைக்க மாட்டீங்களாண்ணா?
கொடுக்க மாட்டோம்.
20,000 ஃபைனல். 20,000 சொல்கிறாரு. இங்கே 18 வரையும் கேட்குறாங்க. நன்றி. ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம் சார்.
இந்த வண்டி மாடு எடுத்து வந்திருக்கீங்க. இது சிங்கிளாக விற்க போகிறீங்களா சேலை?
ஆமாம் சார், சிங்கிளாக தான் சார்.
ஓகே. எவ்வளோ விலை சொல்கிறீங்க?
85,000 சொன்னேன்.
85,000. ஐயா பல்லு ஐயா?
6 பல்லு.
6 பல்லு. இங்கே எவ்வளோ விலையும் கேட்குறாங்க?
70,000க்கு கேட்குறாங்க.
நீங்கள் எவ்வளோ நிற்கிறீங்க ஐயா ஃபைனல் ப்ரைஸு?
75,000 வந்தால் கொடுத்துருவோம்.
75,000. 75,000 வந்தால் ஃபைனல் பண்ணுறாருங்க. இதோட ஜோடிங்க?
ஜோடி வித்தாச்சு,
ஜோடி சேல் பண்ணிட்டீங்க.
பண்ணிட்டோம்.
வணக்கம்.
ஆ வணக்கண்ணா, சொல்லுங்கண்ணா.
இந்த மாடு எடுத்து வந்திருக்கீங்க. எவ்வளோ விலை சொல்கிறீங்க?
அண்ணா 85,000 சொல்லிக்கிறேண்ணா.
85,000.
ஆமாண்ணா.
ஓகே. இது எத்தனாவது ஈத்து கண்ணு?
ரெண்டாவது ஈத்துக்கண்ணா, வயிற்றுல கத்து.
ரெண்டாவது ஈத்து கண்ணு.
ஆ வயிற்றுல கத்து.
பல்லுங்க?
பல்லு 6 பல்லாக்குதுண்ணா.
6 பல்லு. நீங்கள் எவ்வளோ விலையும் கேட்குறாங்க விலை?
கேட்குறாங்க 65 வரையும் கேட்குறாங்கண்ணா.
நீங்கள் எவ்வளோ நிற்கிறீங்க ஃபைனல் ப்ரைஸுங்க?
75 வந்தால் கொடுத்துடலாண்ணா.
இன்னும் எத்தனை நாளில் கண்ணு போடுங்க?
இன்னும் 15 நாள் ஆகுண்ணா.
ஒரு நாளைக்கு எத்தனை லிட்டர் பால் கொடுக்கும்?
13 14 லிட்டர் ஆகுதுண்ணா.
அண்ணா வணக்கம்ண்ணா.
சொல்லுங்கண்ணா.
அண்ணா, இந்த மாடு கண்ணு, இது எத்தனை மாதம் கண்ணுண்ணா?
ஒரு 15 நாள் கண்ணுண்ணா.
15 நாள் கண்ணு. இது எத்தனாவது ஈத்து கண்ணு?
ரெண்டாவது கண்ணுண்ணா.
ரெண்டாவது ஈத்து கண்ணு. இது என்ன ரகம் மாடுண்ணா?
இது ஜெர்சியில் கிராஸ்ண்ணா.
ஓகே. எவ்வளோ விலை சொல்கிறீங்க?
65,000 சொன்னண்ணா.
65,000. இங்கே எவ்வளோ விலையும் கேட்குறாங்கண்ணா?
55 கேட்குறாங்கண்ணா.
55 கேட்குறாங்க. நீங்கள் லாஸ்ட்டாக ஃபைனல் ப்ரைஸ் எவ்வளோ சொல்கிறீங்க?
ஒரு 57 58 வந்தால் கொடுத்துருவேண்ணா.
ஓகே. ஒரு நாளைக்கு எத்தனை லிட்டர் பால் கொடுக்கணும்?
15 லிட்டர் கறவை இருக்குதுண்ணா.
15 லிட்ரு. ஒரு நாளைக்கு 15 லிட்டர் பால் கொடுக்குதா? 15 நாள் கண்ணு. இது சேங்கண்ணா பொட்டு கண்ணுண்ணா?
கடை கந்தண்ணா.
சேங்கண்ணு தான். ஒரு நாளைக்கு 15 லிட்டர் பால் கொடுக்குன்றாங்க. ஃபைனல் ப்ரைஸ் இன்னொரு முறை சொல்லுங்கண்ணா.
ஒரு 57 ரூபா வந்தால் கொடுத்துட்றேண்ணா.
57,500 ரூபா வந்து ஃபைனல் பண்ணுறாருங்க. நன்றிண்ணா. ஆ விலை சும்மா ரொம்ப நாளைக்கு அப்புறம் எப்படி இருக்க? Okay okay.